இழிவுகளை தீர்த்து கட்டும் கொடுவாளாய் பூலித்தேவரும் தீரன் சின்னமலையும் வேலுநாச்சியாரும் தன்னையே தன்
75வது குடியரசு தினத்தை முன்னிட்டு நாடு முழுவதும் குடியரசு தினம் கொண்டாடப்பட்டு வருகிறது. இதன் ஒரு பகுதியாக தேனி மாவட்ட ஆயுதப்படை மைதானத்தில் தேனி மாவட்ட ஆட்சியர் தேசிய கொடியினை ஏற்றி வைத்து பலூன்களை பறக்கவிட்டு மரியாதை செய்தார். பின்னர் காவல்துறையினர் சார்பில் நடத்தப்பட்ட அணிவகுப்பு மரியாதையை ஏற்றுக்கொண்டார் மாவட்ட ஆட்சியர். அதனைத் தொடர்ந்து சுதந்திர போராட்ட தியாகிகளுக்கு மரியாதை செலுத்திய பின் நலத்திட்ட உதவிகளை வழங்கினார். பல்வேறு துறைகளில் உள்ள 64 பயனாளிகளுக்கு 3,92,62,111 ரூபாய் மதிப்பீட்டில் நலத்திட்ட உதவிகளை வழங்கினார். அதனைத் தொடர்ந்து கலை நிகழ்ச்சிகள் நடைபெற்றன.
இதோ நமது மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்கள் நமது படைகளின் அணிவகுப்பை பார்வையிடுவதற்காக இப்போ அவரோடு நமது மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர் அவர்களும் வந்து கொண்டிருக்கிறார்கள். கொசுக்களின் நித்திரை குளிர் தன் கட்டுக்குட்பட மறுக்கும் சிட்டுக்குருவியாக மூவர்ண பலூன்கள் சிறகு விரித்து பறந்து கொண்டிருக்கிறது.
ஆஹா, மூவர்ண பலூன்கள் முழு மூச்சாய் பறக்கிறது. சிறகில்லா பறவைகளாய் வான வீதியில் வட்டமடிக்க அனைவரின் முகங்களும் அண்ணாந்து பார்க்க அழகாய் பறக்குது, மூச்சாய் பறக்குது. மாவட்ட ஆட்சியரின் கையிலிருந்து அழகாய் நழுவுது.
குடிசைகள் கோபுரமாக உயரட்டும், மக்கள் உள்ளங்களில் மகிழ்ச்சி தவழட்டும். அன்பு நமது படை அணிவகுத்து வருகிறது.
Hello, hello, testing, check, testing, hello.
திரு Senthilkumar அவர்கள் தலைமையில் படை அணிவகுப்பு சிறப்பாக நடந்து கொண்டிருக்கிறது. இமிழ்திரை அமிழ்தை உமிழ்வது நமது உன்னத தமிழ் என்று இமிழ்திரை அமிழ்தை உமிழ்கள் அணிவகுத்து வந்து கொண்டிருக்கிறார்கள்.
Hello,